அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இம்மிடியேட் ரிசல்ட் கிடைக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. எனக்கு உடனடி பலன் தேவை, ரொம்ப அர்ஜென்ட்டு, நிலைமை மோசமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தில் இம்மிடியேட் ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. அதே சமயத்தில் ஒரு ஆண் ஒரு ஆணையும், அதாவது தன்னுடைய நண்பனை, ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணலாம். தன்னுடைய தோழியை பிரிஞ்சு போயிட்டாங்க, சண்டை போட்டு போயிட்டாங்க, அவங்க எங்கிட்ட திரும்ப வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. வீட்டில் நண்பர்கள் உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். பிரிஞ்சு போயிட்டாங்க, சொத்து பிரச்சனை வந்தது, பேசுறதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, அவஸ்தைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். பெயர்கள் பயன்படுத்தினா போதும். எந்த இடத்த ஃபில் பண்ணணும், எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டா ரொம்ப நல்லது. இது ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான, அதாவது இந்த எந்திரத்தை எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணால் பணம் கிடைக்காது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்மளுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் 786. 786 போடுங்க. இங்கே 12 போடுங்க. அதுக்கு கீழே 24, அதுக்கு கீழே 36, இங்கே 48 போடுங்க. இங்கே 60, இங்கே 72, 84, 96, 108. இப்படி ஃபில் பண்ணணும். நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பேர்கள் பேக் சைடு எழுதணும். எப்படி வேணாலும் எழுதலாம். முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அதுக்கு கீழே உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க.
அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. சரி, நாம் ஏற்கனவே ஃபில் பண்ணது பார்த்துக்கோங்க. எல்லாம் இப்படி வரணும், இந்த பக்கம் வரணும், கடைசியில் நடுவில் வரணும். ஃபஸ்ட்டு 786 போடணும். பேர்கள் போட்ட அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சிருங்க. மடித்து டேப் போட்டு சுற்றிடலாம். அல்லது நூலால், கருப்பு நூலோ உங்கள்கிட்ட என்ன கலர் நூல் இருக்கோ அந்த நூலால் சுற்றிடுங்க. சுற்றி முடித்தப்புறம் இதை வந்து பச்சை மரத்துக்கு கீழே, எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை மரத்துக்கு கீழே புதைக்க முடிஞ்சால் புதைங்க. இல்லை முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு பெரிய செடி உங்கள் வீட்டுக்குள்ளே தோட்டத்தில் இருக்குன்னாக்கா புதைக்கலாம். அதுவும் இல்லாதவங்க வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்ததுனாக்கா அந்த பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். 3 ஆப்ஷன் இருக்குது. ஏதாவது ஒன்று நீங்கள் கையாளணும். எப்படி இருந்தாலும் இதை நீங்கள் புதைச்சி தான் ஆகணும். இதற்குரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. White colour paper, Black colour பேனா இருந்தால் போதும், ஈஸியாக முடிச்சிடலாம். எண்ணி 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பலர் வெற்றி கண்ட ஒரு ரகசியமான வசிய முறை இது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். ஒரு வாட்டி தோல்வி அடைஞ்சிட்டிங்கனாக்கா தோண்டி விடாதீங்க, மறுபடியும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை பிரிஞ்சிருக்கிறவங்க, காதலர்கள் பிரிஞ்சிருக்காங்கனாக்கா யார் வேணும்னாலும் பண்ணலாம். உங்கள் அன்புக்கு உரியவர்கள் யாராவது உங்கள்கிட்ட சண்டை போட்டு போயிட்டாங்கனாக்கா அவங்களுக்காக நீங்கள் பண்ணலாம். ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம், சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு. அது வரைக்கும் சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.